ஹாய், எல்லாருக்கும் காலை வணக்கம். வாங்க, காலையில் எந்திரிச்சோடனே இந்த க்ரீன் டீ குடிச்சிங்கன்னா உடம்புல இருக்கிற கொழுப்பு ச கெட்ட கொழுப்பெல்லாம் கரைச்சி எடுத்துரும். உடம்பு வெயிட்லெஸ் குறையும், வயிறு தொப்பெல்லாம் குறையும். அவ்வளோ நல்லது. இதுக்கு தேவையானு பாருங்கள், நாட்டு சர்க்கரை, எலுமிச்சம்பழம், நல்ல தேன், ஒரிஜினல் தேன், மலை தேன் வாங்கி வச்சுருக்கோம். க்ரீன் க்ரீன் டீ இது வாங்கினா ஒரு பதினஞ்சு நாள் வரும், இருபது நாளே வரும். டெய்லி காலையில் ஒரு அரை டம்ளரு, சாயந்தரம் அரை டம்ளர் குடிச்சிருவேன். காலையில் வெறும் வயிற்றுல ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் க்ரீன் டீவே ஒன்றரை டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா கொதிக்கணுங்க. கொதித்து ஒரு முக்கால் டம்ளர், ஒரு டம்ளர் வர வரைக்கும், அரை டம்ளர் நல்லா கொதிக்கிற வரைக்கும் விட்டுட்டு நல்லா கொதிக்கணும். கொதித்து உங்களுக்கு நாட்டு சர்க்கரை சர்க்கரை வேணுன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. நான் சர்க்கரை போட்டுக்கிறேன். நான் பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை ஒரு டம்ளருக்கு. அந்த ஒன்றரை டம்ளர் வந்து அரை டம்ளர் கொதிக்கிற வரைக்கும் விட்டுறணும். நல்லா கொதிக்கணும். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கட்டாயம் இந்த டீ குடிச்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு அவ்வளோ நல்லது. தேன் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. டெய்லி ஒரு ஸ்பூன் தேன், ஒரு டம்ளருக்கு ஒரு ஸ்பூன் தேன் ஊற்றிக்கணும். நம்ம கொதிக்கிற தண்ணியில் ஊற்றக்கூடாது, நம்ம வடிகட்டி ஊற்றின பின்னாடி தான் ஊற்றணும். ஒரு டம்ளர் தேன் ஊற்றிட்டேன். லெமன் பாருங்கள், ஒரு லெமன் ஹோல்ஸ் போட்டு வச்சுட்டேன்னா நாலு நாளைக்கு வச்சுக்குவேன். ஃப்ரிட்ஜில் ஒரு டப்பாவில் போட்டு போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். வேணுங்குள்ளே எடுத்து அப்பப்போ புழிஞ்சு விட்டுக்குவேன். இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த ஒரு பழம் வந்து நாலு நாள் வரும். இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா கசக்கிட்டு ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த எசன்ஸ் நல்லா வரும் நமக்கு. நம்ம நான் இந்த இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் எசன்ஸ் எடுத்துக்குவேன். ஒரு டம்ளர் தே ஒரு ஸ்பூனு தேன், ஒரு டம்ளர் எசன்ஸு. பாருங்கள், ஒரு நல்லா கொதிச்சிருச்சு.
நல்லா கொதிச்சிருச்சு.
ஒன்றரை டம்ளர் தண்ணி வச்சேன், ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்துருச்சு.
நல்லா கொதிக்க விடுங்க. முக்கால் டம்ளர் ஆனால் கூட நல்லது தான். ஒன்றரை டம்ளர் வச்சுருக்கேன்.
இப்போ இதை எடுத்து நல்லா வடிகட்டிக்குவோம்.
நல்லா கொதிக்குது பாருங்கள். இது நல்லா கொதிக்க வச்சு கொஞ்சம் சூடாக குடிக்கணும்.
நல்லா கொதிக்க விட்டுடணும். அந்த நாட்டு சர்க்கரை அதிலே போட்டால் நல்லா கொதிக்கும்.
நம்ம காஃபி டீ குடிக்கிறோம் இல்லைங்களா, அது மாதிரி சூடாக குடிக்கணும்.
நீங்கள் சர்க்கரை போடணுன்னா போட்டுக்கோங்க, வெறுமையாக குடிக்கிறனாலும்.
அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். ஒரு டம்ளர் பக்கமாக வந்துடுச்சு. உங்களுக்கு இன்னும் திக்காக வேணுன்னா இன்னும் கொஞ்சம் தூள் போட்டுக்கோங்க. காப்பி இது டீ, இது க்ரீன் டீ. அது வந்து இலை தான், க்ரீன் இலை தான். வடிகட்டி நல்லா கொதிக்க வச்சு சூடாக வடிகட்டி குடிக்கணும். சுட சுட குடிக்கணும். அப்போ தான் நமக்கு அது க கேட்கும். நல்லா உடம்பு வெயிட்டு குறைஞ்சி நல்லா தொப்பெல்லாம் குறைஞ்சிரும். இந்த கால் வலி இருக்கிறவங்க, வெயிட் அதிகமாக இருக்கிறவங்க, உடம்புல நீர் இருக்கிறவங்கெல்லாம் இந்த மாதிரி குடிச்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். நல்லா வடிகட்டி ஒரு டம்ளர் காலையில் நல்லா சுட சுட வெறும் வயிற்றுல குடிச்சு பாருங்கள். நல்ல பாடியாக இருக்கிறவங்க தான் குடிக்கணும். உடம்பு ஒல்லியாக இருக்கிறவங்கெல்லாம், லோ ப்ரெஷர் இருக்கிறவங்கெல்லாம் இதை குடிக்காதீங்க. அவ்வளோ நல்லது. தேன் ஒரு ஸ்பூனு, லெமன் ஒரு ஸ்பூனு புழிஞ்சு விட்டுக்கலாம். நான் அளவாக புழிஞ்சிக்குவேன். இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டு வச்சுட்டிங்கன்னா அப்பப்போ வேணுங்குள்ளே புழிஞ்சிட்டு நான் ஒரு சின்ன டப்பாவில் மூடி, பிளாஸ்டிக் டப்பாவில் மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் ஃப்ரிட்ஜில் வச்சிட்றேன். ஒரு பழம் ஓப்பன் பண்ணி வச்சா நாலு நாள், ஒவ்வொரு ஸ்பூனு நாலு நாள் மூணு நாள். அது ஒவ்வொரு நாளைக்கு தலைவலின்னா நாலு மணிக்கு கூட போட்டு குடிப்பேன். ஒரு நாளைக்கு மூணு தடவை கூட குடிச்சிருவேன். நைட்டில் கம்பல்சரி படுக்குள்ளே ஒரு அரை டம்ளர் குடிப்பேன். நல்ல ஜீரண சக்தி, நான் அப்படியே உடம்பே ஃப்ரீயாக இருக்குது, வயிறெல்லாம் ஃப்ரீயாக இருக்குது. ஒரு அரை டம்ளர் நைட்டில் குடிச்சிட்டு படுத்தா.
பாருங்க, வைக்கால மாம்பழம் பழுக்க வச்சு மறந்துட்டோம். டெய்லி மூணு ரெண்டுன்னு மரத்துலேருந்து உழுவுதுங்களா பழுத்து, அதை எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருந்துட்டோம். அடியில் வைக்கா போட்டு பழுக்க வச்சுட்டு ஒரு மூணு நாள் எடுத்தோம். அதுக்கப்புறம் மறந்துட்டோம். பாருங்க, எல்லாம் பழுத்தே கஷ்டப்பட்டு அறுத்தான் அந்த கரண்ட் கம்பத்தில் மேலே இருந்து கொண்டாந்து. நானும் மறந்துட்டு எங்கள் வீட்டில் இருக்கிற அத்தனைக்கும் மறந்துச்சு. எங்கள் வீட்டில் நானாக பார்த்து செஞ்சாதான் மனசே கஷ்டமாக இருக்குது. திடீர்னு நைட்டு தான் ஞாபகம் வந்தது. எடுத்து பார்த்தா பாருங்க, அப்படியே சொல சொலையாக பழுத்துருக்கு பழம். செமையாக சூப்பராக பழுத்துருக்கு பாருங்க. இது எல்லாம் கரண்ட் கம்பத்துலேயே இருக்குன்னு எல்லாம் பார்க்காத விட்டு நிறைய திரண்டுருச்சு பழம். அப்பா மல்கோபா எல்லாமே ஒரு நார் கிடையாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் யாராவது இந்த மாதிரி போட்டு மறந்துடாதீங்க. பார்க்கவே சாப்பிட்லாம் போல் இருக்குது. பேரனுக்கெல்லாம் கழுவி ஒரு ரெண்டு மூணு பழம் அறுத்தரலாம். இதை பார்த்துட்டு ஒரு திட்டு திட்டிட்டு, இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு திட்டு திட்டிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்க.